ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதின் குரலையும் நீ என் முன் வைக்கின்ற ஒவ்வொரு வேண்டுதலையும் பிரார்த்தனைகளையும் நான் இங்கு செவி கொடுத்து கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். முருகன் உன் வாழ்க்கையை கண்டு கொள்ளவில்லையே என்று நொந்து கொள்ளாதே. எப்பொழுதும் தவறான எண்ணங்களை உன் மனதிற்குள் வளர்த்து கொள்ளாதே. அதை வளர்த்து கொள்ள நேரிட்டால் இந்த முருகன் உடனே நுழைந்து அத்தனையையும் நான் சரி செய்தும் விடுவேன். நல்ல எண்ணங்கள் எப்பொழுதும் உன்னுடைய மனதில் தோன்ற நான் வழி செய்து கொண்டும் இருக்கின்றேன். எதிர்மறையான எண்ணங்கள் நுழையும் பொழுது அதை தடுத்து நிறுத்த முற்படவும் செய்கின்றேன். உனக்குள் வாழ்கின்ற நான் உன்னை கவனித்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய செயல்களில் நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. முருகன் உன் பின்னால் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று நம்பு. இந்த பதிவை நீ இக்கணம் நிச்சயம் என்னுடைய அருள் முழுமையாக பெற்றிருந்தால் கேட்டுக்கொண்டிருப்பாய். அடுத்த பத்து நிமிடத்தில் நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த விஷயத்தில் வரக்கூடிய நல்ல செய்தி என்பது உன்னுடைய புலம்பல்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாக இருக்கும். ஏன் இந்த குழப்பம் உன்னுடைய மனதிற்குள்? உன்னுடைய மனம் முழுவதும் இந்த முருகனினுடைய சிந்தனை இருக்கும் பட்சத்தில் குழப்பங்கள் எல்லாம் தானாகவே தீர்ந்துவிடும். மனதை சற்று நீ அதற்கு அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். காலம் உனக்கு ஏற்றவாறு என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இதில் பயப்பட எதுவும் இல்லை, வருத்தப்பட எதுவும் இல்லை. எல்லாம் நன்மைக்குத்தான் நடத்தப்படி இருக்கின்றது. வாழ்க்கை பல விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும் என்று இருக்கின்ற ஆர்வம் எனக்கு புரிகின்றது. அத்தனையும் காலமும் நேரமும் சரியாக கூடி வரும்பொழுது கிடைத்தால்தான் அது நிரந்தரமான மகிழ்ச்சியாக இருக்கும். நீ அவசரப்படுகின்றாய் என்பதற்காக நான் கொடுத்து விட்டால் அது நிலையில்லாததாக சென்றுவிடும். இவ்வளவு காலம் பொறுத்து விட்டாய், கனிந்து வரக்கூடிய நேரம் இது. என் அன்பு குழந்தையே, மிக பெரிய அளவிற்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியும் உன் வாழ்க்கையை தேடி வந்து அருகில் நின்று கொண்டிருக்கின்றது. என்னை முழுமையாக நம்பி இனி வரும் நாட்களில் என்னுடைய பெயரை தினம்தோறும் மனதிற்குள் சொல்லிக் கொண்டு வா. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். என் மீது எந்த அளவிற்கு நம்பிக்கை வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை வளமானதாக மாறும், செழிப்பாக இருக்கும். முன்னேற்றமானது உன் வாழ்க்கையை நோக்கி விரைந்து வரும். புதிய மாற்றங்களை எல்லாம் அடுக்கடுக்காக நான் கொடுப்பேன். எதை பார்த்தும் நீ பயந்து விடக்கூடாது. எதற்காக இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று நீ எதை நினைத்தும் கலங்கிவிடக்கூடாது.
முருகன் நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றான். அத்தனையும் புது புது மாற்றங்கள். ஏதோ ஒரு விஷயத்திற்காகத்தான், நன்மைக்காகத்தான் அனைத்தும் நடக்கின்றது. முருகா நன்றி நன்றி, என்னை காப்பாற்றிக் கொண்டே இரு என்று என்னுடைய பெயரை சொல்லி என்னுடைய கரங்களை இறுக்க பற்றிக்கொள். நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாமல் கௌரவமான வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். எந்த இடத்திலெல்லாம் என் குழந்தையாகிய நீ அவமானப்பட்டு நின்றாயோ, கூனி குறுகி நின்றாயோ, கண்கள் கலங்கி நின்றாயோ, மனதிற்குள் அழுது கொண்டு நின்றாயோ, அதே இடத்தில் நான் உன்னை தலை நிமிர்ந்து கௌரவமாக சந்தோஷமாக புன்னகையோடு வாழ வைப்பேன். இது எல்லாம் விரைந்து நடக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய ஆசையும் கூட. விரைந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட. உன்னுடைய ஆசையும் என்னுடைய ஆசையும் சேர்ந்து நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறப்போகின்றது. அதற்கு தடையாக இருந்த அத்தனை விஷயங்களும் வேரோடு அழிந்தே விட்டது. மீண்டும் மீண்டும் மனதிற்குள் இந்த முருகனை நீ நினைத்து கொண்டு இருப்பதால் இந்த முருகன் உன் வாழ்க்கையை மிகவும் பற்றி கொண்டு விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றாமல் உன்னுடைய முகத்தில் நிஜமான புன்னகையை நான் பார்க்காமல் ஓய மாட்டேன். படிப்படியாக நீ ஏறிக்கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ இறங்கி போகவில்லை. நான் உன்னை பின்னுக்கு ஒரு பொழுதும் போக விட மாட்டேன். முன்னோக்கி நீ செல்லும்படிதான் உன்னுடைய செயல்களை நான் துரிதப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன் முன்னேற்றத்தை தடை செய்யவும் உன் முயற்சிகளை வீணாக்கவும் ஒரு கூட்டம் உனக்கு பின்னால் இருந்தாலும் அத்தனையையும் விலக்கி வைத்து உனக்கு பாதுகாப்பாக என் வேலையும் மயிலையும் உன் வாழ்க்கையில் நான் துணையாக வைத்து விட்டேன். எந்த இடத்திலெல்லாம் உனக்கு துன்பம் நேரிடுமோ அந்த இடத்திலெல்லாம் என் வேலும் மயிலும் உனக்கு காட்சி கொடுக்கும். அந்த இடத்தில் நீ காப்பாற்றப்பட்டு விடுவாய். நீ கலங்கி நின்றது போதும், கண்ணீர் சிந்தியது போதும். போராட்ட வாழ்க்கைக்கு இக்கணமே முற்று கொடுத்திருக்கின்றேன். இனியும் உன் வாழ்க்கை இப்படி கஷ்டத்திற்குள் இருக்காது. செல்வ செழிப்போடு நீயும் உன்னுடைய குடும்பமும் மிக மிக சந்தோஷமாக வாழ்வதை நான் என் கண் குளிர பார்ப்பேன். என்னுடைய ஆலயத்தில் என் முன் வந்து மனமுருகி நின்றாயல்லவா, நீதான் அப்பா முருகா என் வாழ்க்கையை காப்பாற்றியே ஆக வேண்டும். என்னுடைய இந்த நிலைமையிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும், கஷ்டத்தை எல்லாம் விலக்கி வைக்க வேண்டும் என்று மனமுருகி என் முன் வந்து நின்றாயல்லவா, உன்னுடைய வேண்டுதல் மிகவும் சக்தி வாய்ந்தது. மனதிற்குள் நல்ல எண்ணத்தோடு நீ என் முன் வந்து நின்றிருக்கின்றாய். பிறருக்கு நல்லதை நினைக்கும் உன் வாழ்க்கை சோதனைக்குள் உட்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த நிலையை நான் தொடரவிட மாட்டேன். சோதனைக்கு முற்றுப்புள்ளியையும் முடிவு காலத்தையும் கொடுத்து விட்டேன். இன்ப காலத்தை, இன்பமான நேரத்தை உன் வாழ்க்கையில் நீ இக்கணம் முதல் தொடங்கி விடுவாய்.
கவலைகள் மனதில் இருந்தால் இக்கணம் அத்தனையையும் வெளியே தூக்கி போட்டுவிடு. முருகனை முழுமையாக நம்பி இரு. நான் காப்பாற்றி விடுவேன் என்று தீர்க்கமாக நம்பிக்கை கொள். உன் நம்பிக்கையில்தான் நான் உனக்குள் வாழ்வேன். நம்பிக்கையை இழக்கக்கூடாது நீ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மன வலிமை பல மடங்கு உயர வேண்டும். உன்னுடைய மனதில் உறுதி வேண்டும். எதுவும் நம்மால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். அந்த வலிமை சக்தியாக வெளிப்படவும் வேண்டும். அத்தனையும் வெளிப்பட்டு உன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை காண வேண்டும். எல்லாவற்றையும் நான் சிறப்பாக செய்வேன். உன்னுள் இருக்கும் நான் உன்னுடைய வாழ்க்கையை உன்வசப்படுத்துவேன். நல்ல எண்ணங்களோடு நீ எப்பொழுதும் இரு. உனக்கு பிறர் தீங்கே செய்தாலும் நீ அவர்களுக்கு நன்மையை செய். அவர்கள் செய்த தீமையின் பலனை அவர்கள் அனுபவிக்கட்டும். நீ பிறருக்கு நினைத்த நன்மையின் பலனை நீ அனுபவிப்பாய். என்னிடம் நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் ஒன்று விடாமல் நான் சிறப்பாக முடித்து கொடுப்பேன். தடைகளை விலக்கி கஷ்டத்தை போக்கி மனவேதனைகளை அத்தனையையும் தீர்த்து கட்டி உனக்கான பிரார்த்தனையையும் வேண்டுதலையும் நான் நிறைவேற்றி வைப்பேன். தைரியத்தோடு நீ எப்பொழுதும் செயல்பட வேண்டும். தைரியம் இழந்து துணிவில்லாமல் நீ இருப்பதை நான் ஒரு கணம் கூட பார்க்கக்கூடாது. நல்ல எண்ணத்தோடும் நல்ல பண்போடும் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய நன்மையை காணும். உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நான் நிகழ்த்தி கொடுப்பேன். இனியும் வறுமை தொடராது. செல்வ செழிப்போடு நீ வாழ்வாய். தனமகள் உன்னுடைய வாழ்வில் நுழைந்து விடுவாள். நான் அவளை உன் வாழ்வை நோக்கி அனுப்பி வைப்பேன். எல்லாம் விரைந்து நடக்கும். தாமதம் எதுவும் ஆகாது. நல்லதே நடக்கும்.